தமிழ கொடி பறக்குது, தலைவர் யுகம் பிறக்குது, மூணெழுத்து மந்திரத்தை மீண்டும் காலம் ஒலிக்குது.
T V K for T N தாய் தமிழ்நாட்டின் வளமான வரலாற்றை இனி எழுத போறது தலைவர் விஜயின் தமிழக வெற்றி கழகம்தான். திரும்பிய திசையெல்லாம் டிவிகே என்ற முழக்கம், பட்டி தொட்டியெல்லாம் தலைவர் விஜயுடைய வெற்றி முகம். விடுதலை தரப்போகும் வாகை மலர் பொருத்திய கழக கொடிய கையிலேந்திய இளைஞர் பட்டாளம் இதைத்தான் தமிழ்நாடு காண்கிறது. சாமானிய நாடாள வந்த அண்ணாவின் எழுச்சி தந்த அதிர்ச்சியை விட ஊழலுக்கு எதிராக உரிமை முழக்கமிட்டு மக்கள் அன்பை பெற்ற எம்ஜிஆர் தந்த அதிர்ச்சியை விட தற்போது தமிழ்நாட்டை ஆளும் மன்னர் வம்சமே அரண்டு போய் இருப்பதற்கான காரணம் தலைவர் விஜய் மட்டும்தான். ஆளும் மன்னர்கள் இதற்கு முன்பு இப்படி ஒரு அரசியல் எதிரிய எதிர்கொண்டதில்லை என்ற நிலையை ஏற்படுத்தி இருக்காரு தலைவர் விஜய். இளைஞர்களுக்கு வேலையின்மை, பெண்களின் பாதுகாப்பு, அரசு ஊழியர்களின் கோரிக்கை, விவசாயம், பட்டியலின மக்களின் உரிமைகள் என அனைவரின் கோரிக்கைகளும் மக்களின் குரலாக ஒலிக்கும் தமிழக வெற்றி கழகத்திடம் வந்து சேர்கிறது. அதுதான் தமிழகம் காண விரும்பும் மாற்றத்தின் தொடக்கம். மக்களின் அந்த முடிவுதான் வருங்கால தமிழ்நாட்டின் நல்லாட்சியின் அடையாளமாய் நம் தலைவர் நாளைய முதல்வர் விஜய் அவர் தலைமையில் உருவாகும் புதிய தமிழகத்தை கூறுகிறது T V K for T N. மக்களின் அந்த முடிவுதான் வருங்கால தமிழ்நாட்டின் நல்லாட்சியின் அடையாளமாய் நம் தலைவர் நாளைய முதல்வர் விஜய் அவர்கள் தலைமையில் உருவாகும் புதிய தமிழகத்தை கூறுகிறது T V K for T N.